தூரத்துல இருந்து பார்த்த உடனே "ஹம், இவளா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. பொதுவா கணவனை இழந்த பெண்கள் வந்துட்டாங்கன்னா இன்னைக்கும் அவங்க அவமானப்படுத்துற ஒரு கூட்டம் உண்டு தெரியுமா? ஐயா, பூனை குறுக்க ஓடி போச்சுன்னா பூனை தான் ஏன் நின்று போகணும், நாம ஏன் நிக்கணும்? பூனையை ஏச்சிட்டு போறது. கணவனை இழந்த ஒரு பெண் வந்துட்டா என்னமோ அபசகுணம் மாதிரியும் அதனால உலகமே அழிஞ்சு போற மாதிரி அந்த பெண்ணை திட்டுறது, ஏசுறது, இதெல்லாம் கூடாதுங்க. இதெல்லாம் கூடவே கூடாது. பாருங்க, இந்த பெண்ணை யார் கூட்டத்தில் சேர்க்க மாட்டாங்க, அவங்க கூட பேச மாட்டாங்க. அதனால இந்த பெண் என்ன பண்றாங்கன்னா ஆறாம் மணி வேளையில தண்ணி எடுக்க போறாங்க. அப்படின்னா பதினோரு பன்னிரெண்டு மணிக்கு தண்ணி எடுக்க போறாங்க. இப்போ தண்ணி எடுக்க போகும்போது ஆண்டவர் அப்படியே அங்கிருந்து புறப்பட்டு வர்றார். இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வர்றார். அவர் வந்து அவருக்கு பயங்கர தாகம் எடுக்கிறதுனால ஒரு கிணத்துக்கு மேல உட்கார்றாரு. அந்த கிணற்றோட பெயர் என்னன்னா யா.